Bigg Boss season seven Tamil இன்றைக்கி காலையிலே promo ரிலீஸ் ஆகிடுத்து. இருபத்தி ஆறாம் தேதி ஃபஸ்ட்டு promo, ரெண்டாவது promo ரிலீஸ் ஆகிடுத்து. இதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ticket to finale அதனுடைய டாஸ்க் போயிட்டுருக்குது. அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆல்ரெடி ரெண்டு பேருக்கு வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலேயில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு பனிஷ்மெண்ட்டு தான். அது யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். Archana அண்டு விஜய் வர்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் ticket to finale போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த டாஸ்க்லேயும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவங்க வந்து நடுவர் மாதிரி நிற்கிறாங்க. இப்போ டிக்கெட் டு ஃபினாலேயில் ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது எங்கடா கண்டுபிடிப்பீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏது இதுவும் ஒரு ரோட் ஷோவில் எங்கேயாவது பங்களாதேஷ்லேயோ பாகிஸ்தான்லேயோ பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதாவது கோல்டன் கலரில் நிறைய முயல் குட்டிங்க பொம்மைங்க இருக்குது, முயல் குட்டி பொம்மைங்க இருக்குது. இந்த பொம்மைகளை வந்து உள்ளே வச்சு வச்சு வந்து ஒரு கோட்டை மாதிரி கட்டி அதுக்கு வந்து அரண் மாதிரி, பாதுகாப்பு அரண் மாதிரி வைக்கணும், ஒரு வீடு மாதிரி கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை தான் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எல்லாரும் வந்து அதை கட்டலாம். அண்டு இவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா மற்றவங்க கட்டி வச்சுருக்கிறத தட்டியும் விடலாம் அப்படின்ற மாதிரி. இப்படி தான் இதில் யார் யாருன்னா ம எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அதில் பார்க்கும்போது Dinesh அண்டு Vichitra சும்மா நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க கலந்துக்கலையோ இல்லை கலந்துக்கிட்டு தோத்துட்டாங்களோ என்னன்னு தெரியல, அதை காட்டவே இல்லை. மற்றவங்க வந்து விறுவிறுப்பாக போய் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதில் Vishnu வந்து நல்லா பண்ணியிருப்பார் போல இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட நிறைய முயல் குட்டியை வந்து கேப்சர் பண்ணி வச்சுருக்கிறாரு, அதை பார்க்க முடியுது. ஸோ அவர் வெற்றி பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த promo வந்தால் தான் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரவீனா வந்து அவுட் ஆயிட்டாங்க. ரவீனா வந்து எப்படி அவுட் ஆனாங்கன்னு காட்டல, ரவீனா அவுட் ஆயிட்டாங்க, ரவீனா அவுட் எலிமினேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் Archana சொல்கிறது காதில் விழுது. ஸோ அவங்க அப்படியே தரையிலே விழுந்துட்டாங்க. நம்ம அவ்வளோதான், டிக்கெட் டு ஃபினாலேயில் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. மணிச்சந்திரா, மற்றவங்கெல்லாம், Vishnu, இதில் Maya, பூர்ணிமா, நிக்சன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு போராட்டமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் யார் வந்தாங்க என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு சரியாக காட்டல. பட்டு Vishnu வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய முயல்களை வச்சுட்டு ஆஜான பகவான் நிற்கிறத பார்க்கும்போது அவர் கேமை முடிச்சிட்டார் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மற்றவங்க வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிற மாதிரி காட்டிகிட்ருக்குறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த ticket to finale ஜெயிச்சாங்கன்னா இவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே ஃபைனல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த புள்ளி கேங்லேருந்து எதுவுமே ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. இது வந்து ஒரு இண்டிபெண்ட் கேமாக தான் வச்சுருக்குறாங்க.
வச்சுருக்கணும். இது வந்து இனி வர்ற காலங்கள்லேயும் வர டாஸ்க் வந்து கூட்டுக்கலாணித்தனம் பண்ணிட்டு கூட்டு கூட்டாக சேர்ந்துக்கிட்டு எப்படி நாமினேஷன் பண்ணி ஒரு கேமையே மோசமாக ஆக்குனாலுங்களோ இந்த புள்ளி கேங்க்கு, அந்த மாதிரி ஆக்கிடக்கூடாது எந்த டாஸ்க்லையும். நீங்கள் Maya வை காப்பாற்றி கொண்டு போய் ஃபைனாலே மேடைக்கு வரைக்கும் கூப்பிட்டு போகிறதுக்காக நீங்கள் வேறு வேறு மாதிரியெல்லாம் யோசிச்சிங்கன்னா அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. பிக் பாஸ் டீமுக்கு இதை நம்ம தெளிவுபடுத்தணும். இந்த இடத்துல தனித்தனி டாஸ்க்காக விளையாட கொடுங்க. தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கும் எனக்கு என்ன திறமை இருக்குது, அந்த திறமையை நான் நிரூபித்து நான் அந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு தனித்திறமையை தான் வெளி வெளிக்காட்டணும். லாஸ்ட் டைம் கூட பார்த்துருப்போம், ticket to finale ஜெயிச்சிருப்பார். என்ன தான் ticket to finale ஜெயிச்சிருந்தாலும் அவர் வந்து பணப்பெட்டியை தூக்கிட்டு போயிடுவார். பணம் வந்த உடனே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன உடனே பணப்பெட்டியை எடுத்துருவார். அது நல்ல ஒரு குட் டெசிஷன் தான். ஏன்னா நின்று தோற்று போகிறத விட ரன்னர் அப்புக்கு ஒன்றுமே இருக்காது. ஸோ நின்று தோற்று போகிறத விட பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிடுறது பெஸ்ட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கண்டிஷனில் இந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பூர்ணிமா பணப்பெட்டி மேலேயே குறியாக உட்காந்துட்டு இருக்குது, நல்லா பார்க்க முடியுது. பணம் வந்துச்சு அதிகமாக ஏறுது கவுண்டிங்னா கண்டிப்பாக பூர்ணிமா வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு சான்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது கூட இந்த பூர்ணிமாக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. அடுத்தவங்கள வந்து புள்ளி பண்ணி நீ அதில் கிடைக்கிற பணத்தில் எத்தனை நாள் வாழ்ந்துருவ? நம்ம திறமையை காட்டி செல்ஃபாக விளையாடி அடுத்தவங்களுக்கு பாதகம் இல்லாத பண்ணிட்டு நீ அதை ஜெயிச்சுனா வாழ்நாள் பூரா உனக்கு வந்து அந்த சந்தோஷம் கிடைச்சிட்டே இருக்கும். இதுக்கு இதற்கான பலன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் போன பிறகே நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இந்த புள்ளி கேங்குக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாதுன்றது நல்லா தெரியுது. ஈவன் நல்லா நம்ம நோட் பண்ணி பார்த்தோன்னா இந்த பிக் பாஸ்லேயே கூட உள்ளே போயிட்டு கலந்துக்கிட்டு எல்லாம் சொல்கிறாங்களே, நான் அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஆனால் இது வரைக்கும் பிக் பாஸில் போய் கலந்துக்கிட்டு இப்போ டைட்டில் வின் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, கலந்துக்கிட்டவங்களா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவல் போயிட்டாங்க அப்படின்ட்டு யாரையுமே சொல்ல முடியல. எக்ஸப்ட்டு ஹரிஷ் கல்யாண் அண்ட் கவின், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில படங்கள், ரொம்ப எண்ணிக்கையிலான படங்கள் தான், டூ த்ரீ மூவிஸ் இருக்கலாம். அதில் வந்து ஒரு ஹீரோ ஹீரோவாக க நடிச்சுட்டு அவங்களுடைய லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் மற்ற எல்லாருமே அப்படி போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா பிக் பாஸில் வந்துட்டு ரித்திகாலாம் வந்து ஜெயிச்சாங்க. ஏன்னா தலா ஒரு ரெண்டு ஆடு, சரவணா ஸ்டோர் ஆடு, அதுக்கப்புறம் ஒன்றும் காணும், ஆள் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆரி அர்ஜுன்லேருந்து ராஜுபாயிலேருந்து எல்லாருமே அப்படி தான் போயிருக்காங்க. ஏன் அசீம் வரைக்கும் அப்படி தான். என்ன அடுத்த கட்ட இவங்களுக்கு நகர்வு என்ன அப்படின்னுட்டு இவங்கள நம்மளால் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க அடுத்த கட்ட நகர்வு வந்து பிக் பாஸ் வந்து எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்கல்ல, அப்படிலாம் இல்லை அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இதை நான் சொல்ல வரேன். அது என்னதான் ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, அதை இவங்க பயன்படுத்திக்கிற முறைகள் வந்து சரியில்லை அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அப்படியும் சொல்ல முடியல. ஏன்னா இப்போ ஆரி அர்ஜுன்லாம் நல்ல டைப்பு தான், அவராலே கூட வெளியில் வந்து ரொம்ப ஜெயிக்க முடியலையே அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிக் பாஸ் மேடை எனக்கு அப்படி, இந்த பிக் பாஸ் மேடை எனக்கு இப்படி அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு வந்து சொல்லணும்னு தோணுது. எது எப்படியோ இந்த புள்ளி கேங் வந்து இந்த மாதிரி கேமில் ஜெயிச்சு அங்கே போயிடக்கூடாது. ஏன்னா Maya வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக சொல்கிறா கமல்ஹாசன் கிட்ட, சார் வந்து ஃபினாலேயில் வந்து மேடையில் என் கூட Vichitra மேம் நிற்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. நீ நிற்பன்னு யார் சொன்னா? சொல்கிற சரி ஓகே, உன் அவங்க நிற்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிற, சார் அவங்க கூட நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நீ நிற்பன்ற ஒரு இதை உனக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் எப்படி வந்தது? உன் லட்சணம் என்னன்னுட்டு இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிருமே. இப்போ கூட இந்த டிக்கெட் டு ஃபினாலேவை கூட நம்ம எப்படி பார்க்க தோணுதுன்னா, மாயாக்காகவே ஸ்பெஷலாக ஏதாவது கேம் ரெடி பண்ணிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து மாயாவுக்கு சாதகமான ஒரு கேமாகவே காட்டியிருக்கிறாங்க. கேப்டன்சி Maya நிற்கிறான்னா அது ஏற்கனவே யோகா ஜிம்னாஸ்டிக்ன்ட்டு சொல்லி கதை விட்டுட்ருக்கோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த கம்பி மேலே நில்லு, இந்த இது மேலே நில்லு அப்படின்ற மாதிரி, தலையில் கல்லை வச்சுட்டு நில்லு அப்படின்ற மாதிரி டாஸ்க்காக கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ மாயாவுக்கு தகுந்த மாதிரி இந்த டாஸ்க்குகள் கூட வளைக்கப்படுதோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சந்தேகமாக இருக்குது. இதே நிலைமையை நீடிக்க விடக்கூடாது. ஏன்னா நேற்று பிக் பாஸையே மரியாதை இல்லாத இந்த புள்ளி கேங்க் வந்து பேசிகிட்டு இருக்குது. நேற்று ம பூர்ணிமாலாம் பச்சையாகவே சொல்கிறா, பிக் பாஸ் நீங்கள் வந்து எனக்கு வந்து துரோகம் பண்ணுறீங்க, என்னை மட்டும்தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாகவே சொல்கிறா. பிக் பாஸ் மதித்து கூட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதுவே அதுக்கு செருப்படி தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இவளுங்க திருந்துவாளுங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது நடக்க போகிறது கிடையாது. இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இதுங்க வந்து திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. டிக்கெட் டு ஃபினாலே யார் ஜெயிச்சு அந்த மேடை அலங்கரிக்க போகிறா அப்படின்னு சொல்கிறத அடுத்த ப்ரோமோவில் பார்க்கலாம். Bigg Boss season seven Tamil.